Praise the Lord. இந்த கால வேளையிலும் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். நூற்றி மூன்றாம் சங்கீதம் மூன்றாவது வசனம். சங்கீதம் நூற்றி மூன்று மூன்று. அவர் உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. இந்த வசனத்தில் நான் வாசிக்கும்போது உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி என்று இந்த சங்கீதக்காரன் இந்த வசனத்தை சொல்லுகிறதை காண்கிறோம். பிரியமானவர்களே, அப்படியானா வியாதிகள் எல்லாம் பாவத்தினால் வருகிறதா என்கிறதான ஒரு கேள்வி நம்முடைய உள்ளத்தில் எழும்புகிறது. எல்லா வியாதியும் பாவத்தினால் வருகிற வியாதிகள் அல்ல. பாவத்தினால் சில வியாதிகள் வருகிறது, மற்றும் பிசாசினால் சில வியாதிகள் வருகிறது, காலநிலையின் காரணமாக சில வியாதிகள் வருகிறது, இன்னும் நம்முடைய ஆகார அந்த ஏற்றத்தாழ்வுனால சில வியாதிகள் வருகிறது. தேவன் சில நேரத்தில் நமக்கு வியாதியை கொடுக்கிறார். இப்படி பல கோணங்களில் வியாதி வருகிறது. பாவத்தினாலே வியாதி வருகிறது. ஆனால் எல்லா வியாதியும் பாவத்தினால் வருகிறது அல்ல. சிலர் நினைக்கிறார்கள் பாவத்தினால் வியாதி வரும் அப்படின்னு. பாவத்தினால தான் வியாதி வரும், எந்த வியாதி வந்தாலும் பாவத்தினால தான் அப்படின்னு சிலர் நினைக்கிறார்கள். ஆனால் எல்லா வியாதிகளும் அப்படி வருகிறது இல்லை. யோவான் ஒன்பதாம் அதிகாரத்தில் இயேசுடைய சீஷர்கள் இயேசு பார்த்து கேட்கிறார்கள், இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமா, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமா என்று கேட்கிறார். இயேசு சொல்கிறாரு, இது இவன் செய்த பாவமும் இல்லை, இவனை பெற்றோர் செய்த பாவமும் இல்லை, தேவனுடைய நாமம் இவன் மூலம் மகிமைப்படும்படியாக இவன் இப்படி பிறந்தான் என்று இயேசு சொன்னார். பிரியமானவர்களே, இந்த அநேகருடைய பார்வையில் எல்லா வியாதியும் பாவத்தினால் தான் வருகிறது என்று நினைக்கிறார்கள். பாவத்தினால் எல்லா வியாதியும் வருகிறதில்லை, சில வியாதிகள் பாவத்தினால் வருகிறது. எண்ணாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் மிரியாம் மோசேக்கு விரோதமாய் பேசினபடினாலே குஷ்டரோகி ஆனாள். உசியா ராஜா தேவனுடைய ஆலயத்துக்கு உள்ளே போய் ஆசாரியர்கள் செய்ய வேண்டிய பணிவிடையை, ஆசாரியர்கள் செய்யக்கூடிய ஊழியத்தை உசியா ராஜா செய்தபடினாலே அவர் குஷ்டரோகி ஆனார் என்று வாசிக்கிறோம். இன்னும் சில ராஜாக்கள் அவங்களுடைய பாவத்தினால அவர்கள் குடல் இற்று போய் விரும்புவோர் இல்லாமல் செத்தார்கள் என்று வாசிக்கிறோம். இப்படி பல வியாதிகள் பல கோணத்தில் வருகிறது, பல விதம் விதத்தில் வருகிறது. ஆனால் எல்லா வியாதிகளும் பாவத்தினால வருகிறது இல்லை. நீங்கள் யோபு ரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது பிசாசை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், இதோ யோபு உன் கையில் இருக்கிறான், உன்னை விருப்பப்படி செய் என்று தேவன் யோபை பிசாசுடைய கையில் ஒப்பு கொடுத்த போது பிசாசு அவனுடைய உச்ச உள்ளங்கால் முதல் உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களினாலே பாதித்தான் என்று வாசிக்கிறோம். அப்போது இந்த யோபை பிசாசு வியாதினாலே பாதித்தான். யாத்திராகமம் பதினைந்து அதிகாரத்தில் நான் வாசிக்கும்போது எகிப்தியர் வரப்பண்ண வியாதிகள் ஒன்றை உங்களுக்கு வரப்பண்ணேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியானா ஆண்டவர் சில வியாதிகளை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார். நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காக, நம்மை தூய்மைப்படுத்துவதற்காக, நம்முடைய தவறுகளிலிருந்து நாம் திருந்துவதற்காக சில வியாதிகளை நமக்கு ஆண்டவர் ஒப்பு கொடுக்கிறார். வெளிப்படத்தில் வாசிக்கும் போது அவள் மனம் திரும்பாவிட்டால் அவளை கட்டில் கிடையாக்குவேன் என்று சொல்லுகிறார். இப்போ ஆண்டவர் சில வியாதிகளை சிலருடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார். ஆனால் சில வியாதிகள் பாவத்தினால் வருகிறது. இந்த சங்கீதத்தில் வாசிக்கும் போது அவர் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கினார் என்று நாம் வாசிக்கிறோம். திமிர்வாதக்காரனை இயேசு உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீ எழும்பி உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி அவனை அனுப்பினார், அவனை சுகமாக்கினார். பாருங்க, பாவத்தோடு வியாதியா பாவத்தினால வியாதியோடு அவன் வரும்போது அவனை நான்கு பேர் சுமந்து கொண்டு வந்தார்கள். அவன் ஒரு படுக்கையில் அவன் கிடந்தான், எழும்ப முடியவில்லை, நடக்க முடியவில்லை, தன்னுடைய வேலைகளை செய்ய முடியவில்லை. அவனை சுமந்து கொண்டு வந்தார்கள். அவன் ஒரு படுக்கையில் படுத்து வந்தான். ஆனால் பாவம் மன்னிக்கப்பட்ட போது வியாதி மாறி அவனே படுக்கை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போனான் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அப்படியானா சில வியாதிகள் பாவத்தினால் வருகிறது. அப்போ அந்த பாவங்கள் அறிக்கையிடப்படும் போது, பாவங்களை ஆண்டோர் மன்னிக்கும் போது நம்முடைய வியாதிகளை ஆண்டோர் குணமாக்குறார். அப்படியானா இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் சில வியாதிகள் இருக்குமானா இது எதனால் வந்த வியாதி என்பதை நாம் ஆராய்ந்து அறிந்து அதுக்கு உரியதான காரியங்களை நம்ம செய்யும்போது வியாதிகளை மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். நாம் ஒரு மருத்துவத்தில் போகும்போது வியாதி என்று போகிறோம். இந்த வியாதியுடைய வேர் எங்கேருந்து ஆரம்பித்தது என்று பார்க்கிறார்கள். எதனால் இந்த வியாதி வந்தது, எதனால் இந்த பலகீனம் வந்தது என்பதை பார்த்து அதுக்குரியதான மருத்துவங்களை செய்கிறார்கள். அதே போல் நம்முடைய நம்முடைய வாழ்க்கையில் சில வியாதிகள் இருக்குமானா அதை எதனால் வந்தது என்பதை நாம் ஆராய்ந்து பார்த்து, பாவத்தினால் வியாதி வந்திருக்குமானா இந்த பாவங்களை நாம் அறிக்கையிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கும்போது நம்முடைய வியாதிகளை ஆண்டவர் குணமாக்குறார். யாத்ரா யா யாக்கோபு ஐந்து பதினான்கு முதல் உள்ள வசனங்களை நான் வாசிக்கும்போது அங்கே சொல்லப்படுகிறது, உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் சபையின் மூப்பர்களை வரவழைப்பானாக, அவன் கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்கள் அவனுக்காக எண்ணெய் பூசி ஜெபிப்பார்கள். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளி ரட்சிக்கும், அவன் பாவம் செய்தவன் ஆனால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும் என்று யாக்கோபு குறிப்பிடுகிறார். அப்படியானால் பாவத்தினால உள்ள வியாதிக்கு ஜெபம் பண்ணும்போது அவனோட பாவம் மன்னிக்கப்படும் போது வியாதிகள் மாறும் என்று யாக்கோபு குறிப்பிடுகிறார். நான் முன்னாடி சொன்னேன், உசியா ராஜா தேவனுடைய ஆலயத்தில் போய் அவன் தனக்கு அடாத வழக்கில் தலையிட்டான், அல்லது ஆசாரியர்களுடைய ஊழியத்தை இவனே செய்யும்படியாக முற்பட்டான், வியாதிப்பட்டான் என்பதாக. மிரியாம் அவள் தன் தன்னுடைய தம்பியை எடுத்து வளர்த்த தம்பி தான், ஆனாலும் அவன் இன்றைக்கு ஒரு பிரதான ஆசாரியராக இருக்கிறார். அந்த மோசேயை குறித்து அவள் தவறுதலாக பேசினபடினால் அவருடைய வாழ்க்கையில் குஷ்டரோகம் வந்தது. இப்படி சில பாவங்கள்னால சில வியாதிகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்திருக்குமானா அது ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு நாம் ஜெபிக்கும்போது நம்முடைய வியாதிகளை அவர் மாற்ற வல்லமையுள்ளவராய் காணப்படுகிறார். அப்படியானா எந்த கோணத்தை எதனாலே இந்த வியாதி வந்தது, எதனால் இந்த பலகீனம் வந்தது என்பதை நாம் ஆராய்ந்து அறிந்து ஜெபித்து அந்த வியாதியிலிருந்து விடுதலை பெற ஆண்டவர் நமக்கு கிருபை தர வேண்டும். நீங்கள் பாவத்தினால அல்லது ஆண்டவர் அனுமதித்த சில வியாதிகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானா எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் எவ்வளோ மருந்துகளை சாப்பிட்டாலும் அந்த வியாதி குணமாகாது. அதே போல் நான் ஒன்று கொரிந்தியர் பதினொன்று அதிகாரம் வாசிக்கும் போது நான் அபாத்திரமாய் கர்த்தருடைய பந்தியில் பங்கெடுத்தால் கூட வியாதி வரும் என்று சொல்லப்படுகிறது. இது நிமித்தம் உங்கள் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாக இருக்கிறார்கள் என்று பவுல் குறிப்பிடுகிறார். அப்போது கர்த்தருடைய பந்தியில் கூட நாம் அபாத்திரராய் பங்கு பெறுவோமானால் நமக்கு சில வியாதிகள் வரும் என்று பவுல் குறிப்பிடுகிறார். அப்போ எதனால் வியாதிகள் இருக்குன்பதை நாம் ஆராய்ந்து கொள்ள அறி அறிய வேண்டும். தகுதியற்றவர்களாக அபாத்திரராக கர்த்தருடைய பந்தியில் பங்கு பெற்றிருப்போமானாலும் நாம் அதை அறிக்கையிட்டு ஜெபிக்கும் போது தேவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வல்லவராய் காணப்படுகிறார். அந்த திருவிருந்தில் நம் தகுதியற்றவர்களாக திருவிருந்தில் பங்கு பெற்றாலும் அந்த பாவத்தையே நம்மை நமக்கு மன்னிக்க அவர் வல்லமையுள்ள தேவன். இங்கே ரெண்டு ராஜ ரெண்டு நாளாக முதல்ல வாசிக்கும் போது எசேக்கியா ராஜா ஜெபித்தார், ஆண்டவரே மனாசே எப்பிராயீமில் உள்ள ஜனங்கள் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தம் இல்லாதவர்களாக இருந்தும் கர்த்தருக்கேற்ற சுத்தாங்கம் இல்லாதிருந்தும் இந்த பஸ்காவில் பண்ட பங்கு பெற்றிருக்கிறார்கள், கிருபையுள்ள தேவன் அவர்களை மன்னிப்பாராக என்று ஜெபித்த போது அவருடைய ஆண்டவர் மன்னித்தார். அப்போ அதனால ஒரு தவறுகள் ஒரு குற்றங்கள் இருக்குமானாலும் அதையும் ஆண்டவர் மன்னித்து நம்முடைய வாழ்க்கையில் விடுதலை தர அவர் வல்லவராய் காணப்படுகிறார். இந்த மா அந்த கால வேளையில் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த சரீரத்திலிருக்கிற தலை முதல் கால் வரைக்கும் உள்ளதான அவயவங்களில் எந்த வியாதி பலகீனங்களாக இருந்தாலும் பாவத்தினால இந்த வியாதி இருக்குமானால் தயவாய் மன்னிப்பீராக என்று சொல்லி நம்ம ஜெபிக்கும்போது நம்முடைய வியாதிகளை அவர் மாற்றி சுகந்தர வல்லமை உள்ளவராய் காணப்படுகிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். இந்த கால வேளையிலும் அவர் உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து உன் நோய்கள் எல்லாம் குணமாக்கி என்று சொல்லப்படுகிறப்பா கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை, யாராவது வியாதியோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருப்பார்களானா ஆண்டவரே கர்த்தாவே அப்பா, நீங்கள் அவருடைய வியாதி படுக்கையை மாற்றி போட வேணும்னு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவருடைய பாவங்கள்னால வியாதி வந்திருக்குமானா வியாதியை ஆண்டவரை மாற்றி குணமாக்கணும்னு ஜெபிக்கிறோம். பாவங்களை மன்னிக்கணும்னு ஜெபிக்கிறோம்.
சர்வாங்க சுகத்தை கொடுக்கணும்னு ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய பந்தியை அபாத்திரமாய் பங்கு பெற்றிருப்பார்களானா அதனால வியாதி வந்தாலும் ஆண்டவர் அந்த வியாதிகளை மாற்ற வேண்டும்னு ஜெபிக்கிறோப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. கர்த்தருடைய ஊழியர்கள் செய்ய வேண்டிய காரியங்களில் தலையிட்டு வியாதிகள் வந்தாலும் அந்த வியாதிகளை கூட தேவன் தயவாய் மன்னிக்கணும்னு ஜெபிக்கிறோம். என்னோட கூட ஜெபிக்கிறோம். உடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் தேவன் அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்க, பலத்த கிரியை நடப்பித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அப்பாவுடைய கரங்களை அர்ப்பணிக்கிறோம் இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.